எத்தனை உலக அழகிகள் வந்தாலும் பெரும்பாலான இந்தியர்களுக்கு கொடுக்கத் தெரிந்த ஒரே உலக அழகியாக விளங்குபவர் ஐஸ்வர்யா ராய். இவர் இப்போது திருமணமாகி குழந்தையுடன் செட்டில் ஆகியிருந்தாலும் இவரது முன்னாள் காதலன் ஒருவர் இவரை அடித்து துன்புறுத்துவதாக ஒரு நேர்காணலில் கூறியிருக்கிறார். திரையுலகை சேர்ந்த நடிகர் நடிகைகள் ஒன்றாக சேர்ந்து வேலை பார்க்கும்போது அவர்களுக்குள் காதல் மலர்வது சகஜம். இதில் ஒரு சில காதல்கள் கை சேரலாம், பல காதல்கள் பாதி வழியிலேயே நின்றுவிடலாம். அப்படி பாதியிலேயே விட்டு போன காதல் சல்மான் கான் ஐஸ்வர்யாவினுடையது. இவர்கள் இருவரும் ஒரு பாலிவுட் படத்தில் ஒன்றாக சேர்ந்து நடித்தபோது இவர்களுக்குள் காதல் மலர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது முதல் இரண்டாயிரத்து இரண்டு வரை காலகட்டத்தில் இவர்கள் இருவரும் காதலித்து வந்தனர். பாலிவுட்டின் கியூட்டான காதல் ஜோடிகளை ஒருவராக இவர்கள் வலம் வரத் தொடங்கினர். இவர்கள் இருவரும் வெகு விரைவில் திருமணம் செய்து கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எதிர்பாராதமாக இருவரும் பிரேக்கப் செய்து கொண்டனர். அடித்து துன்புறுத்தல். நடிகர் சல்மான் கான் உடனான உறவிலிருந்து விலக்கிய பிறகு ஐஸ்வர்யா ஒரு நேர்காணலில் கலந்து கொண்டார். அதில் அவரது பிரேக்கப் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. இது குறித்து பேசி அவர் சல்மான் கான் தன்னை பலமுறை உடல் ரீதியாக தாக்கியதாகவும் அதிர்ஷ்டவசமாக தனக்கு காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை என்றும் கூறியிருந்தார். காயம் ஏதும் வெளியில் தெரியவில்லை என்பதனால் வெளியிலும் யாரும் இது குறித்து கண்டுபிடிக்கவில்லையாம். இப்படி ஐஸ்வர்யா ராய் பெயர் பேசியதைத் தொடர்ந்து இது அந்த காலத்தில் சர்ச்சையாக வெடித்தது. நடிகை ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சனுடன் ஒன்றுக்கும் மேற்பட்ட படங்களில் சேர்ந்து நடித்திருக்கிறார். அப்படி நடிகையில் இருவருக்கும் காதல் மலர்ந்தது. ஆரம்பத்தில் நண்பர்களாக இருந்த இவர்கள் அதன் பிறகு காதலர்களாக மாறினர். சில காலங்கள் டேட்டிங் செய்துவிட்டு அதன் பிறகு இருவரும் தங்களின் இரு வீட்டாரிடமும் காதல் குறித்து கூறினார். இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்த பிறகு அபிஷேக்கும் ஐஸ்வர்யாவும் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இப்போது வரை இதுவே ஐஸ்வர்யா ராயின் கடைசி காதலாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பிரச்சனையுடன் மகிழ்ச்சியான திருமண உறவில் இருப்பதாக